பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இந்திய நாட்டை விட்டு அதிக நிகர மதிப்புள்ள தனிநபர்கள் தொடர்ந்து வெளியேறுவது Economic Travesty, அதாவது பொருளாதார சோகம் எனவும், இதன் மூலம் வரும் காலங்களில் நாட்டின் வரி வருவாய் பெரிய அளவில் பாதிப்படையும் எனவும் Congress கட்சியின் மூத்த தலைவர் Jairam Ramesh கூறியுள்ளார். அரசாங்க தரவை மேற்கோள் காட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சுமார் இரண்டு புள்ளி ஒன்று ஆறு லட்சம் இந்தியர்கள் தங்களுடைய குடியுரிமையை துறந்துள்ளனர். நாட்டில் திறமை வாய்ந்த தொழிலாளர்களின் பற்றாக்குறை இருக்கும் நிலையில் குடியுரிமையை துறந்து பெரும்பாலானோர் நன்கு படித்தவர்கள் மற்றும் திறமையானவர்கள். அவர்களது வெளியேற்றம் நமது பொருளாதாரத்தில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என கூறியுள்ளார். கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் சுமார் பதினேழாயிரம் கோடீஸ்வரர்கள் இந்தியாவை விட்டு வெளியேறியுள்ளனர் என முன்னணி முதலீட்டு இடம்பெயர்வு ஆலோசனை நிறுவனம் வெளிப்படுத்தியுள்ளது. முதலீட்டு இடம்பெயர்வு ஆலோசனை நிறுவனம் ஹென்ரி அண்ட் பார்ட்னர்ஸ் தனது அறிக்கையில் இந்த வருடம் நான்காயிரத்தி முன்னூறு இந்திய கோடீஸ்வரர்கள் இந்தியாவை விட்டு வெளியேறுவார்கள் என கணித்துள்ளது. இந்திய நாட்டை விட்டு அதிக நிகர மதிப்புள்ள தனிநபர்கள் தொடர்ந்து வெளியேறுவது Economic Travesty, அதாவது பொருளாதார சோகம் எனவும், இதன் மூலம் வரும் காலங்களில் நாட்டின் வரி வருவாய் பெரிய அளவில் பாதிப்படையும் எனவும் Congress கட்சியின் மூத்த தலைவர் Jairam Ramesh கூறியுள்ளார். அரசாங்க தரவை மேற்கோள் காட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சுமார் இரண்டு புள்ளி ஒன்று ஆறு லட்சம் இந்தியர்கள் தங்களுடைய குடியுரிமையை துறந்துள்ளனர். நாட்டில் திறமை வாய்ந்த தொழிலாளர்களின் பற்றாக்குறை இருக்கும் நிலையில் குடியுரிமையை துறந்து பெரும்பாலானோர் நன்கு படித்தவர்கள் மற்றும் திறமையானவர்கள். அவர்களது வெளியேற்றம் நமது பொருளாதாரத்தில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என கூறியுள்ளார். கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் சுமார் பதினேழாயிரம் கோடீஸ்வரர்கள் இந்தியாவை விட்டு வெளியேறியுள்ளனர் என முன்னணி முதலீட்டு இடம்பெயர்வு ஆலோசனை நிறுவனம் வெளிப்படுத்தியுள்ளது. முதலீட்டு இடம்பெயர்வு ஆலோசனை நிறுவனமான ஹென்லி அண்ட் பார்ட்னர்ஸ் தனது அறிக்கையில் இந்த வருடம் நான்காயிரத்தி முன்னூறு இந்திய கோடீஸ்வரர்கள் இந்தியாவை விட்டு வெளியேறுவார்கள் என கணித்துள்ளது. இந்தியா உள்ளிட்ட நாடுகளில் இருக்கும் அதிக நிகர மதிப்புள்ள தனிநபர்கள் குடியுரிமைகளை துறந்து அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு இடம்பெயர்கின்றனர் என ஹென்லி அண்ட் பார்ட்னர்ஸின் இந்திய கிளை தலைவர் கூறியுள்ளார்.